மதுரையில் மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன், செங்கோட்டையனை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தம்மிடம் கேட்டுக் கொண்டதாகவும், அதன்படி தான் அழைத்ததாகவும், தமது அழைப்பை செங்கோட்டையன் ஏற்க மறுத்துவிட்டதாகவும், அது அவரது சூழ்நிலை என்றும் தெரிவித்திருக்கிறார்.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து நேற்று பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். தாவேக்கால அவங்கள கொண்டு வரதா அவரும் திட்டம் வச்சிருந்ததாகவும், அது வந்து அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா அவங்க
சார், அதாவது டிடிவி வந்து எங்களோட வர நினைச்சாரு. சில சந்தர்ப்ப சூழ்நிலையால அவர் வந்து எங்களோட வர முடியல. எங்க இருந்தாலும் டிடிவி தினகரன் அவர்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காரு.
உங்களை வாழ்த்திருக்காரு.
இன்னைக்கு கூட்டணி அவரோட இன்னைக்கு
நான் பார்த்தேன், இப்ப இப்பதான் பார்த்தேன். என்னைக்கு நேற்று சொல்லியிருக்காரா? இன்னைக்கு அதான் இப்பதான் பார்த்தேன், எனக்கு வந்துருச்சு போன்ல பார்த்தேன்.
ஏர்போர்ட் ஏர்போர்ட்.
அதாவது எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுல இருந்து நான் அம்மா அவர்களோட இருந்த காரணத்தினால அந்த காலத்திலேயே அதிமுகவில் உள்ள நிர்வாகிகள், அப்பொழுது மேல்மட்டம் மற்றும் மற்ற மட்டங்களில் உள்ள நிர்வாகிகள் எல்லாமே எங்களோட ரொம்ப நெருங்கி பழகுவார்கள். நாங்கெல்லாம் ஒரு உறவினர்கள் போலதான் இருப்போம், ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு. அங்க உள்ள நிர்வாகிகள், இப்ப அங்க இருக்கிறவங்களும் அது மாதிரி. அதுல மூத்த நிர்வாகி அண்ணன் செங்கோட்டையன், அவர் என்னோட ஒரு மூத்த சகோதரர் மாதிரி பழகக்கூடியவர். அவர் தவெகவுக்கு போறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்து அவருடைய முடிவை சொல்லிட்டு தான் போனாரு. அவர் நான் அங்க வர வேண்டும் என்று அவருடைய விருப்பம் இருந்தது. என்னோட சீனியர், அவரை நான் வந்து மறுக்க முடியாம நான் அவர்கிட்ட தயக்கமா இருப்பேன். அதாவது வரல வரலன்னு சொல்லாம அவரை எனக்கு மறுக்க பார்த்துக்கோண்ணே பார்த்துக்கோன்னு சொல்லுவேன். அவர் நம்பினாரா சேரா வந்துருவேங்கிறத அவர் உறுதியா இருந்தாரு. ஈவன் நான் டெல்லிக்கு போயிட்டு வந்தப்ப கூட பத்திரிகையாளர்கிட்ட எல்லாம் கூட நான் சொல்லல, ஆனா அவர்கிட்ட நான் பேசுறேன். நான் அடிக்கடி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சந்திப்போம். அவர் அங்க போனதுக்கு அப்புறமும் பல முறை என்னோட சந்திப்பாரு. நட்பா வருவோம், நட்பா பேசிட்டு இருப்போம். அப்ப அரசியல் பேசுறப்ப நான் டெல்லிக்கு போயிருந்தேன்னா உண்மைதான், உங்களை கேட்டாங்க முக்கியமானவங்க, ஏன் செங்கோட்டையன் அங்க போயிட்டாரு, அவரை கூப்பிடுங்க, மறுபடியும் உங்க கூட இருக்கிறவர் தானே, உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, கூப்பிடுங்க, ஏன் இப்போ அவசரப்பட்டு போனாரு, இல்லை நான் பேசுறேங்கன்னு சொன்னேன். அந்த தகவலை நீங்க வாங்கன்னு கூப்பிட முடியாதுல்ல அவரை. இந்த தகவலை முக்கியமான தலைவர் உங்களை கேட்டாங்க, அது சரி வராதுங்க எனக்கு அப்படின்னு சொன்னார். அவர் பேசியிருந்தோம். நான் வருவேன்னு நம்பினார். நான் அவரை மறுக்கல, அதான் அதனால சொல்றேன், சூழ்நிலையெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம வந்து இருபத்தி ஒண்ணுலே அவர் அங்கே இருந்தப்பயே நான் இதே முடிவு எடுத்து தான் அன்றைக்கே மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அவர்களோடு பேசி அது முடியாமல் போனது. அப்பயும் நான் இதே முடிவை தான் சொல்லியிருந்தேன், தேர்தலில் நான் நிற்க போறது இல்லைன்னு. ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன வந்துட்டு யார் நிற்கக்கூடாது, அழுத்தம் கிழுத்தம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சோசியல் மீடியாலையும் ஊடகத்திலையும் எதுவும் பரபரப்பாக செய்தி வேணும்னு தினகரன்ட்ட என்னிட்ட யாரும் அழுத்தமும் கொடுக்க முடியாது. ஏன்னா யாரும் டிக்டேட் பண்ணவும் முடியாது, உங்களுக்கு தெரியும். நானாக அப்போ எடுத்த முடிவு தான் இருபத்தி ஒண்ணுல இதே நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம போகிறப்ப அரசியல்ங்கிறது நிறைய சதி நிறைந்த ஒரு துறை அது. இதுல தேவையில்லாத ஆட்சி அதிகாரம்லாம் வர்றப்ப தேவையில்லாதவர்கள், தேவையில்லாத சகுனிகள், கூடிகள்லாம் நிறைய இருப்பாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ண ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் வேணும். ஒரு ஆட்சி அமைகிறப்ப அது நல்லா ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல நான் தான் ஓப்பனாக சொன்னேன், ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது. அதனால நான் தான் போட்டியிடலைங்கிற முடிவு எடுத்தேன். அது நான் தான் அறிவித்தேன். நான் வந்து கேட்டப்ப கூட நான் ஒன்றும் சொல்லாமே இருந்து இன்னும் முடிவெடுக்கலன்னு சொல்லிட்டு போகலாம். நான் யதார்த்தத்தை உண்மையை சொன்னேன். இதில் யாரும் நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, நிற்க வேணாம்னு சொன்னாங்கன்னு சொல்றதெல்லாம் அது அவங்க நான் அவங்கள அவங்க ஆசைக்கு போடுறது. அப்படி இன்னைக்கு நான் நினைச்சா கூட நாளைக்கு போய் நிற்க முடியும். இன்றைக்கு நான் மதுரையில் உட்காந்து நீங்க எல்லாம் சொல்றீங்க, எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் சொல்றாங்கன்னு நான் நிற்கிறேன்னு போட்டின்னு நினைச்சேன். என்ன அது மாற்றிக்கிறதுல என்ன இருக்கு? அது மாற்றிக்க கூட முடிவெடுத்தா அது என்ன சட்டமா? அது மாதிரிலாம் இல்லை. எதுக்காக சொல்றேன்னா, அவருக்கு வந்து இந்த மாதிரி கண்டிஷன்ஸு அப்படின்னா எந்த கண்டிஷன் எதுவும் கிடையாது. நாங்கள் கூட்டணிக்கு வரணும், அம்மாவுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு வரணுங்கிறதுக்கான நட்பு ரீதியான அணுகுமுறை தான் எங்களை அணுகினார்கள். அதுக்கு நான் போனப்பயே முக்கியமான தலைவர்கள் கூப்பிட்டு நான் ரெண்டு மூணு ட்ரிப் போனேன். அப்போ அண்ணன் EPS அவர்களும் அவர்கள்ட்ட ஏஎம்எம்கே நம்ம கூட கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறது அவருடைய சம்மதத்தோடு தான் என்கிட்ட பேசினாங்க.
சார், குறிப்பா அவர் பேசும்போது கூட இன்னொரு இதை சொல்றாரு, கூட்டணி பத்தி நாங்க ஒவ்வொருத்தட்டையும் பேசும்போது டெல்லியில இருந்து வந்துடுறாங்க, ஆஹ் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தான் தெரியும், சில விஷயங்கள் நான் வெளியே சொல்லாம இருக்கிறது நல்லதுங்கிற அவர் சொல்றதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு அழுத்தத்துக்கு உட்படுத்தி ஆஹ் அந்த மாதிரியானதை அவர் சொல்ல வராரோ அப்படின்னு எடுத்துக்கிறேன்.
இல்லை, அவர் நீங்கள் அதை உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஈடு கிடைக்குதான்னு பார்ப்பீங்க, இடுக்கு கிடைக்குதான்னு. ஏன் அண்ணன் தான் டெல்லிக்கு பல முறை போனார். பல முறை போய் மத்திய உள்துறை அமைச்சரே போய் சந்தித்துலாம் வந்து அவரே சொல்லியிருக்காரு. கரெக்டா? அவருக்கு அழுத்தம் இருந்தா எப்படி போயிருப்பாரு தவெக? என்னங்க, அவருக்கு அழுத்தம் இல்லைல்ல, அவருக்கு இல்லாத எங்களுக்கு மட்டும் எப்படி எடுக்க முடியும்? அது எல்லாம் ஆயிரம் சொல்லலாம். அவர் சூழ்நிலைன்னு சொல்றது நான் வந்து நீங்க சூழ்நிலையை நீங்க இன்டர்பிரேட் பண்றீங்க, கரெக்டு தானே? அவர் அப்படி சொல்லலை. அவர் டெல்லி வந்து எல்லாரும் எங்கிட்ட பேசிட்டு தானே இருக்காங்க, அவர்கிட்டயும் பேசிட்டு தானே இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன், அப்ப நீங்க இந்த கேள்வி கேட்கறது முடிய அண்ணனை நான் பார்த்தப்ப டெல்லி போயிட்டு வந்து பார்த்தப்ப நான் ரெண்டு மூணு முறை போனேன். இந்த மாலை முரசு டிவியில வந்த சமயங்கள்ல இந்த மாதிரி வந்திருக்கேன்னு கேட்டாரு. ஆமாங்க நான் போயிட்டு வந்தேன்.
அது மாதிரி உங்களை கூட கேட்டாங்க, ஏன் உங்கள் ஃப்ரெண்டாச்சே அப்படிதான் கேட்டார். Is your friend, why he has gone there, ask him to come to us அப்படின்னு சொன்னாங்க. I will try சார்னு சொன்னேன். அதான் இதான் அதான் நடந்துச்சு. அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் சிரிச்சு, நான் எப்படிங்க வர முடியும், என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டாங்க அதிமுகவில் அப்படின்னா. ஓகே, அதோட விட்டேன். அதோட சூழ்நிலைங்கிறது நான் அம்மாவுடைய ஆட்சி அமையணும், அம்மாவுடைய கூட்டணியில செல்றதை தவிர வேற முடிவு நான் எடுக்க முடியாது. ஏன்னா நம்மளாம் அரசியலுக்காக அம்மாட்ட வரல, அம்மாவால அரசியலுக்கு வந்தவன். நான் தீரன் சின்னமலை சிலைக்கு மாலை போட்டு அங்க நிக்கிறப்ப அன்றைக்கு அண்ணன் அதுக்கு முன்னாடி OPS அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்தப்ப வந்த அவர் பேட்டி கொடுத்ததை வச்சு பல கேள்விகள் வந்துச்சு. அப்ப நான் அப்பயே சொன்னேன், நான்லாம் மற்றவங்க எப்படியோ. அப்போ ஒரு பெரிய லிஸ்டே வாசிச்சு ஆரம்பியிலேருந்து ஆரம்பிச்சு சேகர் பாபு வரை நானும் அண்ணன் OPS ஓ போக முடியாது. ஏன்னா அந்த கட்சியில வந்துனால மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர் எப்படி போவாரு? அது மாதிரி என்னை பத்தி அது மனசுல தான் எடுத்துருங்க, அழைச்சிருங்கன்னு சொன்னேன். நான் அந்த பேட்டியை நீங்க ரிவைஸ் பண்ணி பாருங்க. நானா இழுத்து சொன்னேன், நான் அம்மாவால அரசியலுக்கு வந்தவன் சொல்லிட்டேன். அதனால தனித்து நின்றாலும் நிற்பேனே தவிர வேற இடங்களுக்கு செல்வது என் மனசாட்சிக்கு ஒத்துக்காது.